வணக்கம். டிடிடிவியின் பிரதான செய்திகள் வாசிக்கும் நான் ஜே நிக்சன். செய்தி தொகுப்பாசிரியர் பிரிஸ்னு. முதலில் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் விக்னேஸ்வரன் விட்டுக் கொடுத்தார். சத்தியலிங்கம் டெனீஸ்வரன் அமைச்சரவையில் தொடர்ந்து நீடிப்பு. முதலமைச்சரின் ஆதரவாளர்களுக்கும் தமிழரசு கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையில் பாரிய மோதல் வவுனியாவில் போலீசார் குவிப்பு. முதலமைச்சரை அரசியலில் இருந்து ஓரம் கட்ட பலர் முயற்சிக்கின்றனர். வடமாகாண முன்னாள் விவசாய அமைச்சர் ஐங்கரநேசன். எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை காப்பாற்றுவாரா சம்பந்தன்? வடமாகாண முதலமைச்சர் குழப்பத்தின் எதிரொலி எச்சரிக்கை விடுத்தார் டெலோ ஸ்ரீகாந்தா. பிரான்சில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை ஆசனங்களை வென்றது மேக்ரோங்கின் கட்சி. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாத வடக்கு மாகாண அமைச்சர்கள் இருவரை தொடர்ந்து பணியில் அமர்த்துவதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக வடக்கு முதல்வர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நெல்லையாதீன முதல்வர் மற்றும் யாழ் ஆயருடனான சந்திப்பை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த விக்னேஸ்வரன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண சபையில் வெடித்துள்ள பிரச்சனையை சமரசமாக தீர்க்கும் முனைப்பில் ஈடுபட்டுள்ள சமய தலைவர்கள் இன்று காலை வடக்கு முதல்வர் சி வி விக்னேஸ்வரனை சந்தித்து மூன்று விடயங்கள் அடங்கிய கோரிக்கை கடிதம் ஒன்றை கையளித்துள்ளனர். குறிப்பாக குற்றம் நிரூபிக்கப்படாத அமைச்சர்கள் இருவரை மீள இணைத்துக் கொள்வதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்ட சமய தலைவர்கள் விசாரணைக்கு குந்தகம் ஏற்படாத வகையில் குறித்த அமைச்சர்களுடன் தாம் கலந்துரையாடுவதாகவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் முதலமைச்சர் விக்னேஸ்வரனுக்கு எதிராக வடக்கு மாகாண ஆளுநரிடம் கையளிக்கப்பட்ட கடிதத்தை மீளப்பெற வேண்டும் என்றும் முதலமைச்சர் தன்னுடைய பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல தமிழரசு கட்சி பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் ஆ. சம்பந்தன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகள் மற்றும் சமய தலைவர்கள் தம்முடன் கலந்துரையாடியதன் அடிப்படையில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாத இரு அமைச்சர்களையும் தொடர்ந்து பணியில் அமர்த்துவது தொடர்பாக தான் நடவடிக்கை எடுப்பதாக முதலமைச்சர் விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சருடனான சந்திப்பை தொடர்ந்து தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை சந்தித்த சமய தலைவர்கள் குறித்த கடிதத்தை அவரிடமும் கையளித்துள்ளனர்.
ஆகவே எனக்கு இப்பொழுது ஒரு உத்தரவாதம் போன்று ஒன்று அல்ல, உத்தரவாதம் என்று கூற முடியாது. அவர்கள் அவர்களோடு பேசி விசாரணைக்கு குந்தகம் விளைவிக்காமல் இருக்குமாறு தான் அவர்களுடன் பேசுவதாக திரு சம்பந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்களுடன் பேசுவதாக மூன்று கட்சித் தலைவர்கள் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் நேற்று எனக்கு தங்களுடைய அவ்வாறு செய்வதாக எனக்கு கூறியிருந்தார்கள். இப்பொழுது இந்த சமய தலைவர்களும் கூறியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நான் அவர்களை தொடர்ந்து வேலை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று இனித்தான் நான் அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுப்பேன்.
வடமாகாண முதலமைச்சரின் ஆதரவாளர்களுக்கும் வடமாகாண சுகாதார அமைச்சர் சத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. வவுனியா மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இன்று காலை இந்த மோதல் ஏற்பட்டிருப்பதாகவும் இதனால் குறித்த பகுதியில் சற்று அசாதாரண நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்கள் இன்று காலை மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போதே முதலமைச்சரின் ஆதரவாளர்களுக்கும் சத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மோதலை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் வருகை தந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். வடமாகாண முதலமைச்சரை அரசியலில் இருந்து முற்றாக ஓரம் கட்ட வேண்டும் என பலரும் முயற்சித்து வருவதாக வடமாகாண சபை உறுப்பினர் பொ ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை மேற்கொண்ட குழுவின் அறிக்கைக்கு எதிராக நீதிமன்றம் செல்ல இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருநெல்வேலியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், விசாரணை குழு பக்கசார்பான முறையில் நடந்து கொண்டுள்ளது. யாருடைய நன்மைக்காக இவ்வாறு நடந்து கொண்டது என்பதில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுகளில் நிதி மோசடி குற்றச்சாட்டுகளை குறுக்கி பார்க்க வேண்டாம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல சிறந்த தலைவர் ஒருவர் வேண்டும்.
எனினும் அதனை தடுக்கும் நோக்கில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஆர்வத்துடன் செயற்பட்டு வருகின்றனர். தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதிகளுக்கு எதிராக வடமாகாண முதலமைச்சர் குரல் கொடுத்து வருகின்றார். இந்த நிலையில் வடமாகாண முதலமைச்சரை அரசியலில் இருந்து ஓரம் கட்ட வேண்டும் என பலரும் முயற்சித்து வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கியிருந்த போ ஐங்கரநேசன் அண்மையில் பதவியை ராஜினாமா செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த குற்றச்சாட்டுக்கள் அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுக்கள். இந்த அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுக்களின் ஒரு அம்சமாகவே விசாரணை குழு வந்து அமைக்கப்பட்டது. இப்பொழுதும் அவர்கள் சொல்லுகின்ற வாதம், எதிர்த்தரப்பு சொல்லுகின்ற வாதம், முதலமைச்சர் தனது தனக்கு நெருக்கமான அமைச்சரை காப்பாற்றுவதற்காகவே தான் இந்த அறிக்கையை மறைத்தார் என்று சொல்லியும், அவர் மீதான குற்றச்சாட்டை நீர்த்து போகச் செய்வதற்காகவே தான் நான்கு அமைச்சர்களையும் அவர் நீக்குவதற்கான ஒரு நிலைக்கு வந்தார் என்று சொல்லியும் தான் எதிர்த்தரப்பு சொல்லுகின்றது. ஆகவே இந்த இடத்தில் முதலமைச்சருக்கான தனிப்பட்ட ஒரு அமைச்சர் என்கின்றதற்கு அப்பால் ஒட்டுமொத்த மாகாணத்தினது நன்மை கருதி மாகாண வடமாகாணத்தினுடைய நிர்வாகத்திற்கு எந்த குழப்பமும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்கின்றதன் நன்மை கருதி அவர் எடுத்த முடிவாகத்தான் நான் இதனை பார்க்கின்றேன். அவர் இந்த விசாரணை அறிக்கையில் குற்றம் இல்லை, இதில் ஐங்கரநேசனில் எந்த தவறும் இல்லை, அவர் விடுவிக்கப்படலாம் என்று சொன்னாலும் நிச்சயமாக இதே குழு அவரை பதவி நீக்குவதற்கான இந்த இப்பொழுது என்னத்தை சொல்லுகின்றார்களோ அதே காரணத்தை சொல்லி ஆளுநரிடம் போயிருப்பார்கள் என்கின்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே இங்கு ஐங்கரநேசன் விடுவிக்கப்பட்டாரா, ஐங்கரநேசன்ல குற்றம் இருக்கா இல்லையா என்கிறதல்ல பிரச்சனை. ஏதோ ஒரு வகையில் இந்த விசாரணையை பயன்படுத்தி கௌரவ முதலமைச்சர் அவர்களை வந்து கவிழ்ப்பதற்கான அல்லது அவரை இந்த பதவியில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு நிகழ்ச்சி நிரல் முன்னெடுக்கப்பட்டபடியால் மாகாணத்தினுடைய நன்மை கருதி அவர் எடுத்த முடிவாகத்தான் நான் இதனை பார்க்கின்றேன்.
வடக்கு முதல்வர் விக்னேஸ்வரனுக்கு எதிராக தமிழரசு கட்சியினால் ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் எதிரொலியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியினை தவிர்ந்த ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் முதலமைச்சர் விக்னேஸ்வரனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளனர். டெலோ கட்சியின் செயலாளர் ஸ்ரீகாந்தா அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது முதலமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தினை தமிழரசு கட்சி பின்வாங்கவில்லை என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து சிதறுவதை சம்பந்தனும் பார்ப்பார், உலகமும் பார்க்கும் என எச்சரிக்கை விட்டிருந்தார். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தனி செயற்படுகின்றார். டெலோவின் கருத்துப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடையுமானால் அதன் தலைமை இல்லாது செல்லும். ஆகவே எதிர்க்கட்சி தலைவர் பதவி சம்பந்தனிடமிருந்து பறிபோகும். எதிர்க்கட்சி தலைவர் கதிரையை காப்பாற்ற வேண்டுமானால் முதலமைச்சருடன் இணங்கி செல்ல வேண்டிய சூழல் சம்பந்தனுக்கு பங்காளி கட்சிகளால் ஏற்படும். விக்னேஸ்வரனுக்கு ஆதரவாக டெலோ, புலட், E P R L F, Tamil தேசிய மக்கள் முன்னணியின் கஜேந்திரகுமார், அமைச்சர் மனோ கணேசன் போன்றோர் தீவிர கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜின் படுகொலை தொடர்பில் விடுதலை செய்யப்பட்ட கடற்படை வீரர்கள் மூன்று பேரும் மீண்டும் மன்றில் ஆஜராக வேண்டும் என கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நடராஜா ரவிராஜின் கொலை தொடர்பில் மேல் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்திருந்த மேன்முறையீட்டு மனு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகளாக கடற்படை வீரர்கள் மூன்று பேரையும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதிபதிகளான குமுதினி விக்ரமசிங்க மற்றும் பி பத்மசூரசேன ஆகியோர் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். குறித்த மூன்று பிரதிவாதிகளும் தற்போது தங்கியுள்ள புதிய முகவரிகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். இதேவேளை மேல் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக சசிகலா ரவிராஜினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மற்றொரு மேன்முறையீட்டு வழக்கையும் ஒரே தினத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கும் கொழும்பு மேல் முறையீட்டு நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் பதினைந்து வருட காலத்திற்கான தேசிய பௌதிகவியல் திட்டமிடல் தொடர்பான அறிவூட்டல் தொடர்பான கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நீர்கொழும்பு தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் கேட்போர் கூடத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருப்பதுடன் அவற்றில் தேசிய பௌதிக திட்டமிடல் கொள்கை, சர்வதேச ஆசியவியல் மற்றும் இலங்கை சர்வதேச மற்றும் ஆசியாவின் மட்டத்திலான செயல் திட்டங்கள், தேசிய மட்டத்திலான செயல் திட்டங்கள் என அழைக்கப்படுகின்றன. இலங்கையில் உள்ள பதினான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் முப்பது பேர் இந்த அறிவூட்டல் நிகழ்வில் கலந்து கொண்டதுடன் இலங்கை அரசாங்கத்தின் பதினைந்து வருட காலத்திற்கான தேசிய பௌதீக திட்டமிடல் தொடர்பாக அறிவூட்டல் தொடர்பான விளக்கமும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கீதா குமாரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட முடியாதென மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருந்த தீர்ப்பை எதிர்த்து அவரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுவை விசாரிக்க ஐவர் அடங்கிய உயர் நீதிமன்ற குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரதம நீதியரசர் தலைமையில் இந்த நீதிவான் குழு குறித்த மனுவை விசாரணைக்கு உட்படுத்த உள்ளனர். குறித்த மேன்முறையீட்டு மனுவின் பிரதிவாதிகள் மேற்கொண்ட கோரிக்கைக்கு அமைவாகவே குறித்த ஐவரடங்கிய நீதிவான் குழு பிரதம நீதியரசரால் நியமிக்கப்பட்டுள்ளது. கீதா குமாரசிங்க தாக்கல் செய்துள்ள மேன்முறையீட்டு மனுவின் விசாரணைகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அரச வாகனத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக தாக்கல் செய்துள்ள வழக்கு தொடர்பான சட்ட ஆலோசனைகளை விரைவாக பெற்றுக் கொடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் இன்று நினைவூட்டுகை கட்டளை ஒன்றை பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் நீதி குற்ற விசாரணை பிரிவினர் இன்று மன்றில் அறிவித்துள்ளனர். அதற்கமைய அடுத்த கட்ட செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியிருப்பதாகவும் போலீஸ் நீதி குற்ற விசாரணை பிரிவு குறிப்பிட்டுள்ளது. வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சராக பதவி வகித்த போது அரசு வாகனங்கள் நாற்பது தமது உறவினர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்களுக்கு வழங்கியமையினால் அரசாங்கத்திற்கு ஒன்பது கோடி ரூபாய் நட்டம் ஏற்படுத்தப்பட்டமை தொடர்பில் விமல் வீரவன்சவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இனவாத உணர்வை தூண்டும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் அமைச்சருமான மலிக் சமரவிக்ரம கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே மேற்படி கோரிக்கையினை விடுத்துள்ளார். இது குறித்து மேலும் குறிப்பிடுகையில், ஆரம்பத்தில் இருந்து ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய ஐக்கியத்தை வலுவூட்டி மதம் சாராத ஒரு கட்சியாக செயற்பட்டு வருகிறது. உண்மையான இலங்கையின் அடையாளத்தை கட்டியெழுப்ப கட்சி அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகிறது. ஜனாதிபதி maithripala srisena மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான தேசிய ஐக்கிய அரசாங்கத்தின் நல்லிணக்க வேலை திட்டங்களை சீர்குலைப்பதற்கு அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் முயற்சிகள் குறித்து கட்சி கவனம் செலுத்தியிருக்கிறது. இன நல்லிணக்க, மத ஒருமைப்பாடு போன்ற விடயங்களில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒருபோதும் இரண்டு விதமான கருத்துக்கள் இருந்ததில்லை. இனவாதத்தினை வளர்த்து குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வலியுறுத்துகின்றோம் என குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.